துலாம் ராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியினால் என்ன பலன்? 26 நாட்கள், ஜூலை மாதம் 26ஆம் தேதியில இருந்து ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து இப்போது 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் போயிட்டு அமர இருக்கின்றது. அப்போது இந்த கடைசி 10 நாட்கள், அதாவது ஆகஸ்ட் 10லேருந்து ஆகஸ்ட் 20 நாட்கள் எப்பேற்பட்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அப்போது யாரோட குரு சுக்கிரன் இணைய போகுது அப்படிங்கின்றா, குரு என்கின்ற சுப கிரகத்தோட குரு சுக்கிரன் இணைவு பெற்று இந்த 26 நாட்கள் அப்படிங்கிறது என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு யார் அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதி.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் 299 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறத சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு 2.5 வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய 2.5 வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுடைய ராசி அதிபதி லக்ன அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருப்பது அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அப்போது ஒரு பாக்கியத்தை தேடி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறும். அதுவும் குருவோடு சேர்ந்திருக்காரு. 2 சுப கிரகங்கள் இணைவு பெற்று பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்போது கடந்த சில மாதங்களாக உங்களுடைய முயற்சியில் ஒரு தொய்வாக இருந்தது. தான் நினைத்த காரியங்கள் செயல்பட முடியலை அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் 8ல் போயிட்டு மறைஞ்சிருந்தார். அப்போது ஒரு நெகட்டிவ் எண்ணங்களை கொடுத்து கொண்டிருந்தது. ஹெல்த்துலேயும் சின்ன சின்ன தொந்தரவு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருந்தது. ஒரு வலியோடு இருந்து கொண்டிருந்தீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நீங்களே நீங்கள் கெடுத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களால் உங்களுடைய செயல்பாடுகள்னால திருப்தி இல்லாத ஒரு தன்மை இருந்த இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறமா ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இருக்க காத்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நாம் சொல்லலாம். அப்போது உங்கள் அதாவது லக்னம் ராசி அப்படிங்கிறது நீங்கள் உங்களை உயர்த்தும், ஒரு பாக்கிய நிலைக்கு உயர்த்தும். நீங்கள் இதுவரைக்கும் மறைஞ்சிருந்தீங்க, வெளியில் உங்கள் பேரே தெரியலை அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த துலாமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போது உங்களுடைய பேர் வெளியில் தெரியக்கூடிய ஒரு தன்மைகள், சாத்தியக்கூறுகள் அப்படிங்கிறத நிச்சயமாக உருவாக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு காலகட்டத்தில் குரு சுக்கிரன் இணைவு என்ன நடக்கும்? பணத்தை கொடுக்கும், அவ்வளவுதான். குரு என்கின்ற ஒரு பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன் அப்படிங்கிறது உங்களுடைய ராசி அதிபதி அல்லது கையிருப்பு பணக்காரகன். அப்போது இரண்டு பொருளாதார கிரகங்கள் ஒன்றிணையக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பொருளாதார அமைப்பு அப்படிங்கிறது பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சரி, அந்த ஒரு தொழிலின் மூலமாக இந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு கூடுதல் தனவரவு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக அறுதியிட்டு சொல்லலாங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது உங்களுக்கு ராசி அதிபதியாக இருந்தாலும் 8ஆம் அதிபதியும் அவர்தான். அப்போ குரு அப்படிங்கிறது 6ஆம் அதிபதியும் அவரே. அப்போது 6, 8 அதிபதிகள் ஒன்று கூடி 9ஆம் இடத்துல உட்காரப்போகுது. அப்போ 6, 8 அப்படிங்கிறது ஒரு வழியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் கடனை பற்றிய திங்கிங் ப்ராசஸ் அப்படிங்கிறது உங்கள் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். ஒன்று கடனை அடைக்கணும், இல்லை கடனை வாங்கணும். ஸோ இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று உங்களுடைய மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். அதற்கான ஒரு முயற்சியில், அதற்கான ஒரு இதில் வந்து இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்புங்கிறத உருவாக்கும். எதிர்ப்பு பகை அப்படிங்கிறது இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக உண்டுங்க. எதிர்ப்பு பகை ஃபேஸ் பண்ணியே தீரணுங்க. இது வரைக்கும் தெரியாமல் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தவர்கள் இப்போ டைரெக்டாக இவங்க தான் எதிர்ப்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கண் முன்னாடி வந்து நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ அதனால் என்ன, அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய செயல் திட்டம் தீட்டக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கின்றது. ஏன்னா புதனுடைய வீட்டில் தானே உட்கார போகிறாரு. ஏன்னா புதனுங்கிறது புத்திசாலித்தனம் அல்லவா? அப்போது குரு சுக்கிரன் 1 3, அப்போது உங்களுடைய முயற்சியினால் செயல்பாட்டினால் வெற்றியடையக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போது எதிரிகள் யார் என்று இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயலாற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுங்க. அப்போது 6, 8 சேரும்போது என்ன, நிச்சயமாக ஹெல்த்து சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டுங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள். அப்போது என்ன மாதிரியான ஒரு ஹெல்த்து பிரச்சனை வரும் அப்படின்னா, வயிறு, குரு அப்படிங்கிறது வயிறு. அப்போது வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள், பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா தைராய்டு சம்மந்தப்பட்ட, கொழுப்பு சம்மந்தப்பட்ட இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு வாய்ப்புகள். சுக்கிரன் அங்கே இருக்கார். சுக்கிரன் குரு ரெண்டு பேரும் சேர்ந்தாலே சுகர் வருவதற்கான ஒரு அமைப்பு. அப்போது சுகர் ஏற்கனவே இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்கள் ஒரு கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதை ஆழமாக மனதில் பதிய வைத்து கொள்ளுங்கள். அதற்கு தகுந்த மாதிரி உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி எடுத்துக்கொள்வது என்பது சிறப்பு. ஏன்னா குரு சுக்கிரன் இணைந்தாலே நிச்சயமாக இந்த சுகர் வருவதற்கான வாய்ப்புகள். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், குரு சுக்கிரன் இணைஞ்சிருக்கா சுகர் வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. சுக்கிரனோட சந்திரன் கூடியிருக்கா, அப்போ கண்டிப்பாக இருக்குது. அப்போது குரு சுக்கிரனை பார்த்தாலோ அல்லது இணைந்திருந்தாலோ அல்லது சுக்கிரனோட சந்திரன் நேரடியாக பார்த்து கொண்டிருந்தாலோ அல்லது இணைவு பெற்றிருந்தாலோ சுகர் வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கின்றது. அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறத அந்த இடத்துல சொல்கிறது. சரி, ஓகே. அப்போது இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜூலை மாதம் 26 இருந்து ஜூலை மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறாரு. செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறாரு. அப்போ செவ்வாய் அப்படிங்கிறது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இரண்டுக்குரியவன், தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானத்தோட அதிபதி. ஸோ அந்த ஒரு காலகட்டத்தில் தனம் கிடைக்கும், தனம் எடுக்கக்கூடிய ஒரு முயற்சிகள் பலிதமாகும். அப்போது பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஒரு சிலருக்கு குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறத கலைஞ்சிருங்க. அல்லது பார்த்தீங்க அப்படின்னா வாக்கு சார்ந்த ஏதோ ஒரு வாக்கு கொடுத்துட்டேன், அந்த ஒரு வாக்குனால் ஒரு சில பிரச்சனை ஏற்பட்டது அப்படின்னா அது சரி செய்யக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கட்டும். யாருக்கு ஜாமீன் கையெழுத்து என்பது போடக்கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள். அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ராகுவினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறாரு. திருவாதிரை நட்சத்திரத்தில் அந்த சுக்கிர பகவான் வந்துட்டு டிரான்சிட், அதாவது பயணமாகிறாரு. அப்போ என்ன அப்படின்னா ராகு 5ல் இருக்கார். அந்த ஒரு காலகட்டத்தில் குழந்தைகளுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. குழந்தைகளுக்காக சில விஷயங்கள் செய்வது, குழந்தைகளுடைய படிப்பு செலவுக்காக செய்வது, குழந்தைகள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, வெளிநாட்டில் போயிட்டு படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அல்லது ட்ராவல் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த வாகனங்கள் இதெல்லாம் வச்சு இடம் விட்டு இடம் நகரக்கூடிய ஒரு தன்மை, இட சேஞ்சஸ், இடமாற்றம், ஒரு சிலருக்கு பதவி மாற்றம், ஸோ இந்த மாதிரி சேஞ்சஸை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை, கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்தில் ஒரு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை, இது எல்லாமே அந்த ஒரு காலகட்டம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுங்க. ஆனால் அதே சமயத்தில் ராகு அப்படிங்கிறது ஒரு பாம்பு, விஷத்தன்மை கொண்ட ஒரு பாம்பு அப்படிங்கிறதுனால ஸோ அந்த குரு சுக்கிரன் இணைந்தாலே தனத்தை கொடுக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் எதிர்த்தன்மை கொண்டவர்கள் என்பதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்போ குரு சுக்கிரன் இருந்தால் உறவுகள் சார்ந்த விஷயத்தில், அந்யோன்யம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கருத்து வேறுபாடுகள் என்பது வராமல் கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த ரெண்டு பேருமே எதிரெதிர் தன்மை கொண்டவர்கள். குரு கிழக்க போனார் அப்படின்னா சுக்கிரன் மேற்க போயிடுவார். அப்போது எதிர்த்தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், அனுசரணையோடு செல்லணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொண்டு செயலாற்றுங்கள். சரி, ஓகே. அது மட்டும் இல்லாமல் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுக்கிர பகவான் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறாருங்க ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதியில இருந்து 20ஆம் தேதி வரைக்கும். ஸோ இந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது குரு உங்களுக்கு ஆறுக்குரியவனாக வருகின்றார். ஸோ அந்த ஒரு காலகட்டத்தில் மட்டும் ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலும் மிகச்சிறந்த நன்மையெல்லாம் நடக்க உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்றும் முருகப்பெருமான் ஆலயம் சென்றும் வழிபடுங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நல்ல வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.